வணக்கம் நண்பர்களே. பெருமைப்படுறதோட ரிசல்ட் என்னவா இருக்கு? அவமானம் தான். பெருமைக்காக எது செய்தாலும் ஒரு காலத்துல அது அவமானமா தான் இருக்கும். சிறு விஷயங்கள்ல நம்ம கவனமா இருந்து பழகணும். சின்ன சின்ன விஷயங்கள், நம்முடைய வாழ்வை நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கவனிப்போம். இதுதான் விழிப்புணர்வோட வாழ்க்கை, வாழ்ற வாழ்க்கை தான் வாழ்க்கை. மற்றதெல்லாம் உண்மையில அன்கான்சியஸா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்மளை அழிவு பாதைக்கும் துன்பத்துக்கும் தான் இட்டு போகுது. இப்ப வாழ்ற ஒரு மனிதனும் விரக்தியோட உச்சத்துல, கவலையோட உச்சத்துல இருக்கான். அதை மறைக்கிறதுக்கு பணம் சேர்த்தா சரியாயிரும்னு சொல்லிட்டு பொருளை தேட முயற்சி பண்றான். மேலும் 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 துன்பங்களையும் குற்றங்களையும் இழைத்து கொண்டே போகிறான். அது எல்லாம் எங்கே போய் முடியுதுன்னா மன அமைதியின்மையும் வாழ்க்கையை இழக்கிறதெல்லாம் போய் முடியுது. இதை விட்டு வெளியே வரணும்னா ஒவ்வொரு சிறு விஷயத்தையும் விழிப்பா கவனிங்க. நம்ம வாழ்ற நாட்கள் சிலவா இருந்தாலும் அதை மகிழ்ச்சியாகவும் நிம்மதியா வாழ்வதற்கு எளிய வழி என்னன்னா நம்ம விழிப்பா இருக்கிறது தான். நம்ம விழிப்பா இருக்கிற ஒவ்வொரு நிகழ்வு நேரத்திலையும் ஒவ்வொரு செகண்ட்லையும் நமக்குள்ள இருக்கிற அந்த இரையாற்றலோட தொடர்புல இருப்போம். அது நமக்கு நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அது நமக்கு வாழ்க்கையை தருது. நம்ம விழிப்பா இருக்கும் போதுதான் வாழவே ஆரம்பிக்கிறோம். தன்னை உணரும் போதுதான் ஒரு மனிதன் வாழவே ஆரம்பிக்கிறான். தன்னை சரியா உணர்றது, தன்னுடைய உணர்வுகள் ஒவ்வொன்றையும் கவனிக்கிறது, அது நல்ல உணர்வுகளை மேம்படுத்திக்கிறது, தேவையில்லாத விஷயங்களை புறக்கணிக்கிறது. இதெல்லாம் செய்யும் போதுதான் ஒவ்வொருத்தனும் அந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். பாருங்க, நம்மளும் நம்ம கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு பார்த்தோம்னா நம்முடைய துன்பங்களுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா நம்ம விழிப்பற்ற நிலையில இந்த கருத்துக்களை பற்றி இருக்கிறது தான். அது தவறான கருத்துக்களை நம்ம அக்செப்ட் பண்றதுனாலதான். நம்ம தியானம்ங்கிறது இதுதான். வெறுமனே உட்கார்ந்து கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறது தியானம் கிடையாது. நமக்குள்ள இருக்கிற உயிராற்றலோட, உயிர் மூல ஆற்றலோட நம்ம ஒன்றிணைவது என்பது எப்படின்னா நம்மளுடைய இயல்பான குணநலன்களை நம்ம மீண்டும் மீட்டெடுக்கிறது, அதை மேன்மைப்படுத்திக்கிறது தான்.